கள்ள புலக்குரம்பை கட்டழிக்க வல்லார்கள். அந்த புலன்கள் இருக்குது இல்லையா, நமக்கு இருக்கிற புலன்கள் தெரியும், கண்ணு, காது, மூக்கு, வாய், தோல் எல்லாம் இந்த ஐம்புலன்கள். இதை கட்டோட அழிக்கணும். ஒரு வரியில சொல்லிட்டார். சாதாரண விஷயமா அதை ட்ரை பண்ணி பாருங்க. இப்ப ஸ்டார்ட் பண்ணிட்டு யாரும் ஜென்மமாவது ஆகும். கள்ள புலக்குரம்பை கட்டோட அழிக்கணும். இந்த கண்ணு ஆசைப்படும், தவறான ஆசைக்கு அந்த கண்ணை திருப்பவே கூடாது. அப்படி பாத்தீங்கன்னா போஸ்டரே மேயவே கூடாது. பஸ்ல போகும்போதெல்லாம் பல பேருக்கு அந்த பஸ்ல பாட்டு போடுறான். பாட்டு வீடியோ இல்லாத பஸ்ல போகும்போது என்டர்டெயின்மெண்ட்டே அந்த போஸ்டருங்க தான் மெஞ்சினே போறது. அந்த கண் என்பதுதான் பெரிய அளவுல ரொம்ப ஜாகிரதையா இருக்கணும். கண்ணு தான் ஆன்மீகத்துக்கு ரொம்பவும் முக்கியமான ஒரு உறுப்பு. அந்த கண்ணை தவறான பார்வையை அதை பார்க்க விடாம இருக்கிறது ரொம்ப பெரிய விஷயம் அது. ஆனா ரொம்ப முக்கியமான விஷயம். ஆனா அதுலதான் பெரும்பாலானவர்கள் ரொம்ப கேர்லெஸ்ஸா இருக்கிறாங்க, ரொம்ப அஜாக்கிரதையா இருக்கிறாங்க. ஏன்னா யாரும் அதை பத்தி கவலைப்படுறதே இல்லை. அதனால எல்லாத்தையும் பாக்குறது, எல்லாத்தையும் ரசிக்கிறன்ற பேர்ல கண்ணாமண்ணான்னு எல்லாத்தையும் இது பண்றது அப்படிலாம் இருக்கக்கூடாது. அந்த கண்ணுன்னா எதை பார்க்க வேண்டுமோ அதை பார்க்க வேண்டும். மனம் அது கண் என்று இரு, கண் அது மனம் என்று இராதே. இது சாமிகள் சொல்லிக் கொடுத்த உபதேசம். மனம் தான் கண்ணா இருக்க வேண்டும். நம்ம மனதிலே இது சரி இது தவறுன்னு இருக்கும். அப்ப சரியானதுதான் பார்க்கணும். இப்ப கோயிலுக்கு போனா அங்க கடவுளை தான் பார்க்க போறோம்னா அந்த கடவுளை மட்டும் பாக்குறதுக்கு தான் போகணும். அது மனம், அது அங்க அதுதான் கண்ணாவும் வச்சுக்கணும். நம்ம அங்க போனா கரெக்டா கடவுளை மட்டும் தான் பார்க்கணும். கண் அது மனம் என்று ஆகிவிடாது. அந்த கோயிலுக்கு போன உடனே யார் யாரெல்லாம் வராங்க, என்னென்னலாம் பண்றாங்க, அவங்க என்னென்ன ட்ரெஸ் போட்டுக்கிறாங்க, அது எந்த இடத்துல இருந்து வருது, எத்தனை படிக்குது, யார் யாரெல்லாம் இருக்கிறாங்க, கச்சா முச்சா கச்சா அந்த கண்ணு யார் யாரெல்லாம் பாக்குதோ அவங்கள பத்தின தகவல் எல்லாத்தையும் மனசு ஓடும், மனசுல ஓட்டுறது. அப்ப மனம் அது கண்ணுன்னு மாறி போகுது இல்லையா? கண் அது மனம்னு மாறி போகுது. இப்படி இருக்கக்கூடாது. கண்ணு வந்து மனமா மாறக்கூடாது, மனம் தான் கண்ணா மாறணும். மனசுல எது சரி எது தப்பு நல்லா தெரியும். தவறான விஷயங்களை பார்க்காதே. கண்ணுக்கு ஆர்டர் போட்டா கண்ணு அப்படியே கண்ணா இருக்கணும். தெரியுதா? இதுவும் மகானுடைய உபதேசம் தான். இதை போல கண்ணு, காது, மூக்கு, வாய், தோல் இல்லையா, எல்லாரும் இந்த கள்ள புலன்கள் இந்த ஐந்தும் இருக்கிறது. இந்த கள்ள புலன்களை கட்டோடு அழிக்க வேண்டும். உண்மையிலேயே ஆன்மீக லட்சியம் இவ்வளவுதான் சார். துறவியா இருந்தாலும் சரி, நானா இருந்தாலும் சரி, வேற யாரா இருந்தாலும் இருந்தாலும் சரி, உங்களுக்கு ரொம்ப சொல்ல முடியாது. சொன்னா உங்களுக்கு ரொம்ப போர் அடிக்க, எவ்வளவோ கஷ்ட நஷ்டத்துல வந்து உட்காந்துக்கிறீங்க. உங்களை போய் புலன்களை அடக்குங்கள், கண்ணை அடக்குங்கள், வாயை அடக்குங்கள். அடக்குங்கள்னா இது எங்க அங்க எங்க பிடிச்சி வீட்டுக்காரன் அடக்க முடியும், தாங்க முடியாது, எங்க ஓடியாந்தா இவரு இதை அடக்கு அதை அடக்கு, இதெல்லாம் நடக்கிற கதையா? இதெல்லாம் ஏதோ வாழ் வரைக்கும் வாய்க்கு ருசியா வாங்கி தின்ட்டு செத்துறதை விட்டுட்டு இப்படிலாம் போகும். ஆனா அதனால ரொம்ப பிரஸ் பண்றது கிடையாது. ஆனா தனிப்பட்ட வாழ்க்கை முறைன்னு இருக்கும் இல்லையா, எனக்கோ தவம் செய்கிறவர்களுக்கோ அடியார்களுக்கோ துறவிகளோ தனிப்பட்ட வாழ்க்கை இருக்கும் இல்லையா, அந்த வாழ்க்கை லட்சியமே இதுவாதான் இருக்கும். அந்த புலன் இன்பங்கள் ஆசைகளை நோக்கி நோக்கி இழுக்கும் பொழுது அதை பிடித்து இழுத்து வந்து அதை கட்டோடு அழித்து விடுவதற்கு ஏதாவது வழி இருக்கிறதா என்று தொடர்ந்து ஆராய்ந்து கொண்டே இருக்கின்ற ஒரு மனநிலை. அதுதான் கள்ள புலக்குரம்பை கட்டு அழிக்கணும்னு சொல்றார், கட்டோடு அழிக்கணும்ன்றார் இல்லையா. அப்படி அழித்தவர்களுக்கு மட்டும்தான் கள்ள புலன் ஐந்தும் காளாமணி விளக்கா மாறி எரியுண்டாங்க. அப்ப கள்ள புலன்களை கட்டோடு அழிக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு ஊசி எடுத்து கண்ணை குத்தி குருடாய்க்கோ, காது பஞ்சர் ஆயிக்கோ, வாய ஊமையாக நாக்க அரிச்சு போடுற, அப்படி கிடையாது. அந்த புலன் இன்பங்களை அழித்த பிறகு அதே புலன்கள் உள்பக்கமாக திரும்பி அற்புதமான விளக்காக எரிய ஆரம்பிக்கும். அதுதான் ஜோதி எரிவது என்று சொல்வது. கள்ள புலனைந்தும் கட்டழிக்க வல்லார்க்கு கள்ள புலனைந்தும் காளாமணி விளக்கு இல்லையா. சிவன் கோயில்ல, பெருமாள் கோயில்ல, கோயில் கருவறையில என்ன விளக்கு எரியுது? காளாமணி விளக்கு எரிஞ்சுக்கினே இருக்கும். அது கடவுளை காமிச்சுக்கினே இருக்கும். அதே போல இதே புலன்கள் தான் நாம இதை அழிக்க அழிக்க, அந்த வெளி ஆசைகளை அழிக்க அழிக்க அது உட்பக்கமாக திரும்பி அதன் பிறகு அதுக்கு இந்த உலகத்து ஆசைகளை காட்டாததுக்கு பதிலாக அதே கண்ணு கடவுளை காட்டும், அதே காது கடவுள் சொல்வதை கேட்கும், அதே வாக்கு கடவுளின் வாக்காக பேசும், மூச்சு காற்றும் சிவமாக இருக்கும். அந்த தோளில் உள்ள அந்த வியர்வை துவாரங்கள் முதல் கொண்டு எல்லாமே மாறி அமைந்துவிடும். உயர்ந்த விஷயங்களை ஈர்க்கும், தாம் கீழான விஷயங்களை ஏற்காத சிந்தனையும் தறிகெட்டெல்லாம் ஓடாமல் இருக்கும். அதுதான் சொன்னார், கள்ளப்புல குரம்பை கட்டழிக்க வல்லார்க்கு கள்ளப்புலன் ஐந்தும் காளா மணி விளக்கு. அப்படி மணி விளக்காக மாறி அது எரியும் பொழுது கண்ணிலே தெரிகின்ற தரிசனங்கள் என்று உண்டு. அதை வைத்து ஒரு புஸ்தகம் எழுதியிருக்கிறது. என்னுடைய அனுபவத்தை எல்லாம் வைத்து விநாயகருடைய உருவம் அந்த புலன் அழித்தவுடன் அது மணி விளக்காக மாறி அந்த விநா அதே விநாயகர் உருவம் தான், ஆனா அதுல உயர்ந்த வேறு விதமான தரிசனங்களும் உயர்ந்த விஷயங்களும் அதுல நமக்கு எப்படி தெரிகிறது, முருகர் என்றால் எப்படி, அம்பாள் என்றால் எப்படி தெரிகிறது என்று சிறிய ஒரு புஸ்தகம் ஒண்ணு எழுதியிருக்கிறேன். ஆனா ஆங்கிலத்துல எழுதிவிட்டேன். அதை எழுதும்போது ஆங்கிலத்துல ஆஹ் எழுதணும்னு தோணுச்சு, அதனால ஆங்கிலத்துல எழுதிட்டு சின்ன புஸ்தகம் தான். அதை படிச்சா அதுக்கப்புறம் தமிழ் எப்படியா டிரான்ஸ்லேஷன்லாம் வந்துடும். படிச்சீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதே கண் தான் இல்லையா, அதே கண் நம்மளும் உபயோகப்படுத்துறோம், ஒரு ஞானி உபயோகப்படுத்துறாரு. நம் கண்ணுக்கு தெரிகின்ற அதே கடவுளின் உருவம் அந்த யோகியினுடைய உருவ கண்ணுக்கு அது பெரிய விஷயமா அதுவே விளக்காக மாறி அது உள்ள இருக்கிற சூட்சும சூழ்ச்சிகளை எல்லாம் உள்ள இருக்கிற சூழ்ச்சியில சூட்சுமமான விஷயங்களை வெளிப்படுத்தி காட்டுகிறது.
அதே சூரியன்ல சூரிய கிரகணத்துல எப்படி அந்த ஓம் தெரிகிறது எல்லாம் எழுதியிருக்கிறது. அந்த ஓம் எல்லாம் எல்லாமே உண்மை. அது எப்படி தரிசனம் தெரிகிறது, அது கற்பூர ஒளியில தமிழ்ல இருக்கிற அந்த ஓம் எப்படி தெரிகிறது எல்லாம் போட்டு அது எப்படி தெரிஞ்சுது, எப்படி தெரியும், யாருக்கு தெரியும், இதுதான் இல்லையா? கண்ணை கண்ணாமண்ணான்னு மேய விட்டு இருந்தா தெரியுமா? எல்லாத்தையும் மெஞ்சிக்கோ எல்லாத்தையும் பார்த்துக்கோ அப்படியே இதெல்லாம் சும்மா போனா போதும் தெரியறது இல்ல. தவம் செய்ய வேண்டிய நேரத்தில் தவம் செய்து அடக்க வேண்டிய இடத்துல அதை அடக்கி சரியான தவறான பார்வையை அதுல கொடுக்காம பகவான்னா பகவான் தான். கோயிலுக்கு போறப்ப கடவுளை பார்க்க போனா கடவுளை தான் பார்க்க போகணும். ஈவன் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் கூட நான் கோயிலுக்கு போகும்போது நான் யங்ஸ்டரா இருப்போம் கூட வந்தாங்களா ஸ்ட்ரிக்டா சொல்லி தான் இருப்போம். கோயிலுக்கு போனா சாமி மட்டும் தான் பார்க்கணும், மீதி கதையை என்கிட்ட பேசுறதா இருந்தா என்கிட்ட என் கூட கோயிலுக்கு வராதீங்க சொல்லி தான் இட்டு போவோம். கோயில் உள்ள காலேஜ் எடுத்து வச்சு வேற காலேஜ் கதை கூட வர பேச மாட்டாங்க. முடிஞ்ச எல்லாரும் தனியா போக சொல்லிட்டு அவங்கவுங்க சுதந்திரமா சுத்துங்க. முடிஞ்ச உடனே சிதம்பரம் கோயில் கோபுரவாசனா இங்க வந்து வெயிட் பண்ணுவேன், நீங்க யாரா முன்னாடி வந்துட்டா நீங்க வெயிட் பண்ணுங்க, அங்க மீட் பண்ணிக்கலாம். அங்க உள்ள போறது ஃப்ரெண்டுன்றது நீ அவன் வரட்டா நீ வெயிட் பண்றது. இப்ப கடவுள் நினைப்பு வந்து சிதறுது அந்த இடத்துல. உனக்காக நானும் எனக்காக நீயும் கொஞ்சம் கொஞ்சம் உன்னை நான் நினைக்கிறேன், என்ன நீ நினைக்கிற. அங்க போனா சிவன்னா சிவனை மட்டும் தான் நினைக்கணும். அந்த அளவுக்கு கூட ஸ்ட்ரிக்டா இருப்பான். நண்பர்களும் புரிஞ்சுக்கின்னு சரியா இருப்பாங்க. அந்த கோயில் நுழைஞ்சிட்டு அப்புறம் அவங்கள நான் மறந்துடும், என்ன அவங்க மறந்துடுவாங்க. நிம்மதியா பகவான்னா பகவானு அந்த அளவுக்குலாம் இருக்கும் போது அதனுடைய வேல்யூ தெரியாமலே இப்படி இருந்தோம். ஆனா உடனடியே அதை மணி விளக்கா எரிய வைத்து அதுல இறைவன் நம்மள என்ன கை விட்டானா அதுக்கான பலனை கொடுக்காமலா இருந்தா அற்புதமாக அந்த உண்மைகள் எல்லாம் தெரியப்படுத்தின. அதெல்லாம் புஸ்தகமாக எழுதி வச்சுக்கிட்டு அதை போடுறதுக்கு உண்மையில சொல்ல போனா பொருளாதார வசதி இல்லை. இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் தேவைப்படுது புஸ்தகம் போடுறதுக்கு. இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் எங்க போறதுன்னு தெரியல. அதனால அதை எழுதுன ஆறு மாசம் சாமிகளிடம் கொடுத்து, சாமி இந்த புஸ்தகம் வேல்யூல இது போடக்கூடிய அளவுக்கு இதுல உண்மையிலேயே இருக்குதான்னு சொல்லிட்டு அவர்கிட்ட ஆசி உரை எழுதி வாங்கினேன். சாமிகள் நான் வந்து திவ்ய திருஷ்டி த சோகால்டு லென்ஸ் எஃபெக்ட் அது பேர் வச்சிருந்தேன். சாமிகள் அந்த ஆசி உரை எழுதும்போது அற்புதமாக இந்த book super look of a யோகின்னு பேர் கொடுத்தாரு. அதுக்கு ஒரு யோகியினுடைய சூப்பர் லுக் எப்படி இருக்குன்றது இந்த புத்தகத்தை பற்றி தெரிஞ்சுங்க. தியானம் செய்கிற பயிற்சி செய்கிறவர்கள் இந்த புஸ்தகம் ஒரு அற்புதமான புஸ்தகம் அப்படின்ட்டு அது சர்டிஃபிகேட் கொடுத்துட்டாரு. சர்டிஃபிகேட்டும் வாங்கிட்டேன், புஸ்தகமும் எழுதி வச்சுட்டேன். ஆனா அச்சடிச்சு வெளியில கொடுக்கணுமே உங்ககிட்ட. சின்ன புஸ்தகம் தான், ஆனா உள்ள நிறைய கலர் போட்டோஸ் நானே கம்ப்யூட்டர் கத்துக்கின்னு கம்ப்யூட்டர்ல எப்படி டிராயிங்ஸ் எல்லாம் கேட்டாலே சாமியாருக்கு எதுக்கு கம்ப்யூட்டர் வச்சுக்கிட்டாரு, சாதாரண கத்துக்கின்னு அந்த கம்ப்யூட்டர்ல டிராயிங்ல நானே அதை வரைஞ்சிருக்கேன். ஏன்னா இன்னும் நான் பார்த்த தரிசனத்தை நான் தானே சொல்ல முடியும், இன்னொருத்திட்ட சொல்லி வர்றதை விட நானே வரல. கம்ப்யூட்டர்ல வரையறதுன்றது பெரிய விஷயம், அது வேற தனியா தெரிஞ்சுக்கணும். அது பென்சில் பேனால வரைகிற மாதிரி வரைய முடியாது. கம்ப்யூட்டர் டிராயிங்ல அதெல்லாம் போட்டுக்கிட்டு எல்லாத்தையும் கலர் பிரிண்ட்ல என்ன கலர்ல தெரியுது முதல் கொண்டு போட்டு வச்சிருக்கேன். அதனால அதை பிரிண்ட் எடுக்கணும்னா அந்த அளவுக்கு இருபத்தஞ்சாயிரம் முப்பதாயிரம் வச்சாதான் முடியும், அந்த அளவுக்கு இருக்குது. அதனால பரவாயில்ல, ஏதோ ஒரு எப்படியோ ஒரு மேனேஜ் பண்ணி அவங்க கிட்ட கொஞ்சம் கெஞ்சி துறவி பிச்சை எடுக்கலாம். அதனால ஆனா எல்லார்ட்டையும் உங்ககிட்ட எடுத்துட மாட்டேன், பயப்படாதீங்க. அது எதுக்கான இவங்க வரும்போது அவங்க கிட்ட கொஞ்சம் கேட்டுக்கொண்டு ஒரு அமௌண்ட் கலெக்ட் பண்ணிச்சுன்னா அந்த புத்தகத்தை நான் வெளியிடுறேன். அப்ப நீங்க பார்த்தா உங்களுக்கு அந்த புஸ்தகமும் பயன்படும். இந்த திருமூலர் இருக்கும் இல்லையா, பகவான் வந்து இந்த நேரத்துல வெளியிடணும் அந்த புத்தகம் இருக்கும். அப்படி வரும்போது அதை நான் வெளியிடுவேன். அப்ப நீங்க படிங்க, படிக்கும்போது அந்த புஸ்தகமும் உங்களுக்கு உபயோகப்படும், இந்த விஷயமும் அதுல உபயோகப்படும். கள்ள அந்த புலனடக்கத்தினால ஆரம்பத்துல தவம் செய்யும் பொழுது கடு கடுன்னு இருபது வருஷம் கூட செஞ்சுதான் அவன ஒரு வழி கிடையாது. பதினஞ்சு வருஷம் ஆகும், இருபது வருஷம் கூட ஆகும். சுத்தமா வேஸ்டான ஒரு வாழ்க்கை மாதிரி தான் இருக்கும். எதையுமே அனுபவிக்காத ஒருத்தன் வெட்டு வெட்டுன்னு பத்து வருஷம் பாஞ்சு வருஷம் தானே என்னதான் வருது. ஆனாலும் கடவுள் அந்த கைவிடுறதே கிடையாது. அந்த பக்குவம் வந்த பிறகு அதே கண்களை கடவுளை பார்க்கும் கண்களாக அது மாறுகிறது. உயர்ந்த விஷயங்களை தெரிவிக்கிறான். அதையெல்லாம் கூட நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். பிரதோஷத்துக்கு நேரம் ஆயிடுச்சு, ரொம்ப டைம் எடுத்துட்டேன் நான் பண்ணி பேசி. அதனால நாலரை மணி பிரதோஷத்துக்கு எல்லாரும் செல்ல வேண்டும். அதனால அடுத்த ஞாயிறெல்லாம் வழக்கம் போல நாம் பெரிய புராணம் என்கின்ற அந்த வகுப்பை பார்க்கலாம். பிரதோஷத்துல இதை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். சிவனிடம் சென்று பாவ காலம் நாம் செய்த பாவங்களை இந்த போன பிரதோஷத்துல இந்த பிரதோஷம் வரைக்கும் பாஞ்சு நாள் இருந்தது இல்லையா, இந்த பாஞ்சு நாள்ல செஞ்ச பாவங்களையாவது நினைச்சு பார்த்து சிவனே மன்னிப்பு, நந்திகேஸ்வரா மன்னித்து விடு. அதெல்லாம் நான் போன வகுப்புல சொன்னேன், போன ஞாயிற்றுக்கிழமையில அதெல்லாம் சொன்னேன். அதெல்லாம் ஒரு மன்னிப்பு கேட்டுன்னு திருந்த பாருங்கள். வெறுமனே வார்த்தையில மன்னிப்பு கேட்டு திரும்ப அதே தவறெல்லாம் செய்யாதீங்க. செஞ்சா அதெல்லாம் மன்னிப்புலாம் கிடைக்காது. திருந்தி மனம் திருந்தி வருந்தி மன்னிப்பு கேட்டால் எவ்வளவு பெரிய பாவத்தையும் சிவன் மன்னிக்கிறார். அதுக்காக வந்ததுதான். அதையெல்லாம் செய்யுங்கள். அந்த நந்திகேசனுடைய பிரதிபலிப்பாக இருக்கிற அந்த ஆவிடங்கள் என்று சொல்கிற அளவா எருது பசு இவைகள் எல்லாம் அன்பாக இருங்கள். முடிஞ்சா அவர்களுக்கெல்லாம் யாவர்க்குமாம் இறைவர்க்கு பசுவிற்கு ஒரு வாயுரை என்ன சொல்றாரு அதே திருமூலர். அதனால சொன்ன திருமூலர் திருமந்திரம் ரொம்ப பெரிய விஷயம். இதெல்லாம் நந்திகேசனுடைய அம்சமா தான் அவர் எல்லாம் சொல்றார். அதனால அந்த பிரதோஷம் முடிஞ்ச பிறகு நல்லா அந்த கால்நடைகளுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு புல்லு கட்டு எடுத்து கொடுங்க. டவுன் உள்ள இருக்கிறவங்க எல்லாம் வாழைப்பழம் அது எல்லாம் கொடுங்க, வாழை இலை இதெல்லாம் அது சாப்பிடுவாங்க. ஒரு அன்பு பாராட்டுங்களா, அவ்வளவுதான். பிராணிகள் மேல ஒரு அன்பு இப்படிலாம் செய்யுங்கள். செய்து அவங்களுடைய அந்த நம்முடைய சிறு சிறிய பாவங்கள் தெரிந்து தெரியாம செஞ்ச எல்லாத்தையும் மன்னிக்கப்பட்டால்தான் நம்மளுக்கு அடுத்த புண்ணியம் சேரும். அந்த புண்ணியம் சேர்ந்தாதான் இந்த உயர்ந்த விஷயங்களை நமக்கும் சித்தியாகும் இல்லையா? இன்னொருத்தவங்களே அவங்க அனுபவத்தை சொல்லி அவங்களே ஆணு வாய் பொழுது எவ்வளவு நாள் கேட்கறது. நானும் சாமியை பார்த்தேன், நானும் பூதத்தை பார்த்தேன், நானும் எதையோ பார்த்தேன்னு சொல்லணும் இல்லையா? சொன்னா நம்மளுக்கே ஒரு சந்தோஷம், நம்ம சொந்த சந்தோஷம் அது. எங்க சாமி பார்த்தாருன்னு எவ்வளவு நாள் சொல்லி சந்தோஷப்படுறது. நீ என்ன பார்த்தேன்னு யாருன்னா கேட்டா நான் பேயும் பார்க்கல பிசாசியும் பார்க்கல, எங்க வீட்டுக்காரன் தான் பார்த்தேன்னா அப்படியே இருக்கக்கூடாது கடைசி வரைக்கும். அதனால இந்த பிரதோஷ வேலையில இதெல்லாம் செய்யுங்கள். இப்பொழுது ஒரு இரண்டு நிமிடம் நேரமாகிவிட்டால் இரண்டு நிமிடம் பசி வசி ஜபம் செய்து நாம் வகுப்பை.